ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி என்னென்னா பின்னாடி இருக்கிற இடத்த சுத்தம் பண்ண தான் வந்திருக்கோம்.
ஏன்டா சனிக்கிழமை லீவ் விட்றாங்கன்னு இருக்கா? கேம் வேறு விளையாட முடியல, டிவியும் பார்க்க முடியல. அடுத்த வருஷம்லாம் ப்ளூபெர்ரி வரும் நமக்கே. ஒரு ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, பழுத்துட்ருக்கு. புஜ்ஜி, இங்கே பாரு.
என்னது?
இதுதான் சொடக்கு தக்காளியா? நிஜமாவே இது சாப்பிடுவாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் அவ்வளோ செடி வெட்டி போட்டிருக்காங்க.
மணிச்சோ.
மணிச்சு.
லேண்டன் மாதிரி இருக்குது பார்க்க.
எவ்வளோ இருக்கு பாரு. பிடிங்கலாம்ல இதெல்லாம்.
I think it is poison.
எங்கள் ஊரில் இதெல்லாம் சாப்பிட்டா செத்து போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு எப்படி தெரியுமா வச்சு
உள்ளே இருக்கக்கூடிய பழம்.
இது பழம் இல்லை, இது காய் தான். மணத்தக்காளி பழம். ஆனால் இது சாப்பிடுவாங்க.
சுண்டைக்காய், சுண்டக்காய். ஆஹா, கையெல்லாம் அரிக்கின்றது.
இப்போ பாருங்க, இதான் நம்ம தோட்டம். இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இப்போ ஓரளவுக்கு சுத்தமாயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் க்ளீன் பண்ணணும்.
இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:30 மணி. ஆனாலும் செம்ம குளிர், தாங்க முடியல. கையெல்லாம் சும்மா விறச்சி போகுது. அதனால தான் ஸ்வெட்டர்லாம் போட வேண்டியதாக போச்சு. வெயில் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி என்னென்னா, இதோ இந்த வாழைக்கொலை வெட்ட போகிறோம். நல்லா முத்திடுச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா தரமாயிடுச்சு, பழுக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு. அதனால வெடிச்சிச்சு. இன்னைக்கு வெட்டி பழுக்க வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு.
வெட்டா?
ஆ இங்கே பாரு எவ்வளோ பற்ற வச்சிருக்கேன்ட்டு.
எது?
இது இந்த செடியை.
அது ஒன்றாகாது, இலை மட்டும்தான் காயும்.
ஆ, ஒன்றும் ஆகாது, இலை மட்டும் காயுமா? ஆஹா.
சரி, உனக்கு வாட்டமாக இப்போ எந்த பக்கம் இருக்குது?
இது என்ன காயின்னு தெரியல, ஏலக்கியா? இந்த கிரேப்ஸ் வந்து 3 இடத்துல மாற்றி மாற்றி வச்சோம். இதுதான் 3வது இடத்துல வச்சுருக்கோம். கொய்யா என்ன கலரு பாருங்க, ரோஸு. நேரில் அதை விட சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ சுண்டக்கா. நிறைய வாட்டி குழம்பு சட்னி எல்லாம் பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு நல்லா வருது. கண்டங்கத்திரிக்காய். இங்கே ஒரு ஆலோவேரா. இது வச்சு 2 வருஷம் ஆச்சுப்பா.
ம்.
ஆ,
இந்த எலுமிச்சை செடி கொஞ்சம் மெதுவாக தான் வரும்.
நம்மளாம் எப்படி வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் கிடையாது, வேடிக்கை பார்க்குற ஆளுங்க இல்லைப்பா.
ம்.
என் வீட்டுக்காருக்கு நான் வேலை செஞ்சால் பிடிக்காது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இப்படியெல்லாம் சொன்னாதான் வேலை வைக்க மாட்டேன். அது என்னவோ என் தலையிலேயே இருக்குது கை இப்போல்லாம்.
வாழைத்தண்டு செய்கிறியா?
நாளைக்கு செய்கிறேன். Okay done. பழுத்துருமுல்ல, எத்தனை நாளில் பழுக்கும்?
2-3 நாளில் பழுத்தோம்.
அது நல்லா இல்லைப்பா கோணி பையன்.
கீழே தானே போட போகிறோம்.
கீழே போட்டா என்ன?
அது கீழே போட்டு இது மூட்டிட்டா சரியாக போயிடும்.
A few moments later.
அதாவது நம்ம எது சொன்னாலும் நீ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் சொல்லுவ. இப்படி போனால் அது காற்று போகும், பழுக்காது.
போன வாட்டி அப்படிதான்ப்பா வச்சோம்.
கவுத்து தான் வச்சோம்.
5 நிமிஷம் சேர்ந்தாப்படி இருந்தா எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சண்டை தான் வருது. சண்டை போடாமல் ஒரு நாளாவது இருக்கலாம் தான் ட்ரை பண்ணுறேன்.